ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கேண்டி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேண்டி சிக்கன் செய்கிறதுக்கு ப்ரெட்டை வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடியோ இல்லை ஒரு கண்டெய்னரோ எடுத்து நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கணும். இப்போ வந்து இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து நாலு கேண்டி சிக்கனுக்கு எட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போது மிச்சம் இருக்க இந்த ப்ரெட்டெல்லாம் நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸ் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு ரஃப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்தாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரோஸ்ட்
பண்ணிக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதை வந்து கை விடாமல் கலக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். இதை வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலக்கி விட்டே இருங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். இப்போது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
நான் இப்போ
ஹண்ட்ரட் கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஹண்ட்ரட் கிராமே போதும், இதுலேயே நிறையா வரும். இப்போ வந்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா அரைச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு சால்ட், கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கலக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் மசாலாலாம் நல்லா அதில் மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் பசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம கேண்டி சிக்கன் கோட்டிங் கொடுக்கறதுக்காக மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து சில்லி பவுடர், இது வந்து ஆல்ரெடி சிக்கனில் ஆட் பண்ணியிருக்கோம், ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் இதுவும் சிக்கனில் இருக்குது, நம்ம லைட்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இதில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்ற போகிறோம். இது எப்படின்னா நம்ம பஜ்ஜி மாவு இருக்கும்ல, அந்த பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பொறுமையாக கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ இதில் வந்து ஃபுட் கலர் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ரெட் கலர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் கலருக்காக. இதை ஆட் பண்ணிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேன் வச்சு பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகிறதுக்குள்ளே நம்ம கேண்டி சிக்கன் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கேண்டி சிக்கனுக்குள்ளே வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து சீஸ் வேணும். நான் வந்து ஒரு க்யூப் சீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்படி நாலாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாலாக கட் பண்ணதுலேயே அந்த ஒரு க்யூப்பை வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ப்ரெட் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம லைட்டாக நான் வைக்கிற அளவுலேயே சி சிக்கன் வச்சுக்கோங்க, நிறைய வைக்க வேண்டாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒரு க்யூப் சீஸ் வச்சுட்டு இதுக்கு மேலேயும் லைட்டாக சிக்கன் வைங்க. ரொம்ப வச்சிங்கன்னா அது க்ளோஸ் ஆகாது, அப்புறம் நம்ம வறுக்கும் போது தனித்தனியாக வந்துடும். இப்போ இன்னொரு ப்ரெட்டை வந்து மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம கோட்டிங் கொடுக்கும் போது சிக்கன் தனியாக வெளியே வரக்கூடாது. இப்போ நம்ம கோட்டிங் கொடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கோட்டிங் கொடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போது ப்ரெட் க்ரம்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வச்சு நம்ம அப்படியே கோட்டிங் பண்ணிக்கலாம். இதை வந்து ரொம்ப நீங்கள் அழுத்த வேண்டாம், அது சும்மா மேலே பட்டால் போதும். ஏன்னா ஆயிலில் போடும் போது அது எல்லாம் பிரிஞ்சு வந்துடும் நிறையா இருந்துச்சுன்னா. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணியிருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே இருக்க ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் கருகி போய் திக் லேயர் ஆயிரும் மேலே. நம்ம கடிக்கும் போது அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம்.